லேப்டாப் வாங்குவதில் நடைபெற்ற ஊழல், மாட்டுத் தீவன ஊழல், அது மட்டுமல்லாமல் சிவப்பு ரேஷன் அட்டை கொடுப்பதில் ஊழல், ரெஸ்டோ பார் வழங்குவதில் ஊழல், பொதுப்பணித்துறையில் ஒவ்வொரு டெண்டருக்கும் முப்பது சதவீத கமிஷன், அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை இந்த ஆட்சியாளர்கள் மீது கூறினோம். மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களோ மிகு அமைச்சர் பெருமக்களோ இதற்கு பதில் சொல்வதில்லை.
முன்னாள் முதலமைச்சர் வந்து இதை சொல்லியிருக்காரு. அவர் தொடர்ந்து ஒரு ஆட்சியின் பேர குறை சொல்லலாம் தான் வந்து ஆச்சரியம். அவர் எந்த ஆட்சி நடந்தாலும் குறை சொல்றது வழக்கம். அவரு காங்கிரஸ் ஆட்சி நடந்தாலுமே வேற ஏதாவது முதலமைச்சர் இருந்தா அப்பயுமே அவர் குறை சொல்லி தான் அவருக்கு பழக்கம். ஆனா இந்த ஆட்சி அவர் குறை சொல்லி மக்கள் மத்தியில ஒரு பொய்யான ஒரு தகவலை பரப்பி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி எத்தகைய விசாரணையாக இருந்தாலும் இந்த அரசு அதை சந்திக்கும். அவங்க ஆட்சி வரும்போது பார்ப்போம் அதை.